விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kaytech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு அறுநூற்றம்பது அடி போர்வெல் ஆழத்திற்காக ஐந்து ஹெச்பிக்கான solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். வழக்கம் போல் அதிகாலையிலே விவசாய இடத்துல எங்களோட solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை துவங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் அமைப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். விவசாய இடத்துல ஒரு ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைப்போட எங்களோட solar பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரக்சர் அமைப்பை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல ஓவரால் டோட்டலாக போர்வெலோட ஆழம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது அடி இருக்குது. இதில் நம்ம ஒரு அறுநூற்றம்பது அடிக்கு மோட்ரு வைக்கிற மாதிரி ஒரு ஃபைவ் ஹெச்பி சிஸ்டம் தான் இந்த இடத்துல பண்ணுறோம். solar பேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோனோ கிறிஸ்டல் பேனலில் பதினாலு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். மோட்டார் டெக்னாலஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களோட pmsm technology பயன்படுத்தி இருக்கிறோம். எங்களோட மோட்டார் பார்த்தீங்கன்னா full and full S S body, S S impeller, அதனோட சாஃப்ட் புஷ் எல்லாமே எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ எங்களோட மோட்டார் வந்து மூன்று வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படின்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்டை விவசாய இடத்துல நாங்கள் கொடுக்குறோம். இந்த இடத்துல எங்களோட motor and controller, solar panel, structure, lightning arrester, earthing system, உள்ளே இறக்கிறதான U P V C pipe, cable, rope, borewell fittings A to Z ஒரு ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட் செட்டப் நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் pmsm டெக்னாலஜின்னு சொல்லி இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை ஒரு எயிட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது அடி போர்வெல் ஆழத்திலிருந்து ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ஐந்து ஹெச்பி அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா சிலுவத்தூர் ரோட்டில் தான் அந்த சைட் அமைஞ்சிருக்கு. ராஜாக்காப்பட்டி அப்படின்றதான கிராமத்துக்கு மேல்புறமாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா செவாலியர் அகாடமி ஸ்கூல் இருக்குது. அதுக்கு கீழ்ப்புறமாக அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஓவரால் ஒரு நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இந்த தென்னங்கன்றுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் தான் இந்த அஞ்சு ஹெச்பிக்கான solar வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off, R M S monitoring இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் உங்களோட விவசாய இடத்துலையும் உங்களோட போர்வெல் அல்லது கிணத்துக்காக அமைக்கணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்துடன் கொண்ட solar வாட்டர் பம்ப் அமைத்திட தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.